ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 867. இந்த ட்ரா நம்பரை பார்த்து 9 ஸ்ட்ராங் சொன்னேன். அது ஒரே ஒரு தப்பு தான், இங்கே பாக்ஸில் வின்னிங் மிஸ் ஆகிடுச்சு. ரிசல்ட்டு 867, ஆல் போர்டு 7 8. நான் இந்த 7 8 6 எப்போவுமே இந்த நம்பர் நான் பாக்ஸ் கொடுப்பேன். இந்த தடவை 9 ஸ்ட்ராங்னு வச்சேன், அது தப்பாக போயிடுச்சு. இதில் பாக்ஸ் பார்த்திங்கன்னா 897. இங்கே எல்லாமே 9 தான். அதுதான் ஒரு பெரிய மிஸ்டேக். பாக்ஸ் 967, பாக்ஸ் 897, 869. ஒரே ஒரு நம்பரில் ஃபுல் வின்னிங் மிஸ்ஸு. 9 கொடுத்தது தப்பாக போயிடுச்சு. 7 எடுத்திருந்தால் ஃபுல் வின்னிங் வந்திருக்கும். 1 11 25. Mr.Thozha our channel. KR 729 draw number. இந்த ட்ரா நம்பர் இந்த ரிசல்ட்டு வச்சு பார்க்கும்போது 2 digit 3 digit 00 1 2 3 4 5 6 7 8 9. Double ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரு வேளை டபுள்ஸ்க்கும் சான்ஸ் இருக்குது. ட்ரிபிள்ஸ் வந்தால் இது டபுள் பெனிஃபிட், ரெண்டு வின்னிங் வரும் ட்ரிபிள்ஸ் வந்தால். 3 4 5 6 7 8 9. எனக்கு இதில் ஸ்ட்ராங்கான நம்பர் பார்த்தீங்கன்னா, எனக்கு ஸ்ட்ராங் நம்பர் 2 8 7 9. 6. 10 நம்பர்லேயே 5 நம்பர் எனக்கு ஸ்ட்ராங். டபுள்ஸில் அதே மாதிரி தான் 6 7 8 9 2. All the best, good luck friends. சிம்பிளாக கொடுத்துருக்கேன், வந்தால் மழை.